200க்கும் 300க்கும் ஓட்டு போட்ட குத்தம் இப்படியாப்பட்டவர்களை எல்லாம் எம்எல்ஏ ஆக்கி வச்சிருக்கிறீங்க. இவர் திமுக எம்எல்ஏவா இல்ல ரவுடியா? தமிழ்நாடு என்ன திமுகவுக்கு கொள்ளையடிக்க குத்தகைக்கு விடப்பட்டிருக்குதா? ஸ்ரீரங்கம் தொகுதியினுடைய திமுக MLA Palaniandi கனிம வளங்களை கொள்ளையடிக்கிறாரு. தன்னுடைய கல்குவாரியில 100 அடிக்கு மேல தோண்டி கனிம வளங்களை கொள்ளையடிச்சிருக்கிறாருன்னு செய்தி வந்து அதை செய்தி சேகரிக்க சென்ற நியூஸ் தமிழ் செய்தி ரிப்போர்ட்டரை கொலை வெறி தாக்குதல் நடத்தியிருக்கிறாரு திமுக MLA. இது எவ்வளவு பெரிய ரவுடித்தனம். பத்திரிகை என்பது ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூணுன்னுவாங்க. ஆனால் தமிழ்நாட்டுல இந்த கொடூரத்தை எதிர்த்து நம்ம முற்போக்குவாதினு வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய யாருமே பேச நவதுவாரத்தையும் பொத்துக்கிட்டு இருக்கிறாங்க. திமுக அமைச்சர்கள்ட்ட இதை குறித்து கேள்வி கேட்டா அவங்களுக்கு இதெல்லாம் தெரியவே தெரியலையா? வேற என்னங்க அவங்களுக்கு தெரியுதுன்னா, ஊப்பில அது நடந்துச்சு தெரியுமா, மாப்பில இது நடந்துச்சு தெரியுமா, மகாராஷ்டிராவில இது நடந்துச்சு தெரியுமான்னு கேட்கறாங்க. ஏயா உங்க திமுக MLA சக MLA இப்படியாப்பட்ட கொடூரம் பண்றான், அது தெரியலன்றீங்க. இதுவரைக்கும் திமுக இந்த நபர் மீது என்ன நடவடிக்கை எடுத்துச்சு? இவரை முதல்ல சிறையில அடைக்க வேண்டாமா? இப்படியாப்பட்ட ரவுடிகளை தான் திமுக MLA ஆக்கும்னா வர சட்டமன்ற தேர்தலை இப்படியாப்பட்டவர்களா தேர்ந்தெடுத்து நீங்க சட்டமன்றத்துக்கு அனுப்ப போறீங்களா? இப்படியாப்பட்ட தேர்ந்தெடுத்து சட்டமன்றத்துக்கு அனுப்ப போறீங்களா? ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதன்னுவாங்க. இந்த ஒத்த MLA திமுகவுடைய மொத்த எம்எல்ஏக்களுடைய தகுதியை நிரூபிச்சுட்டார். நியூஸ் தமிழ் செய்தி ரிப்போர்ட்டர் மிக துணிச்சலோட இதை காட்சிப்படுத்தி வெளியிட்டு இருக்கிறாங்க. நேற்று ஒரு காட்சி, ஈரோட்டுல காலங்காத்தால அவன் டாஸ்மாக் கடையை சாத்திங்கன்னு போராடிக்கிட்டு இருக்கிறான். இவங்க காலங்காத்தால 220 ரூபாய்க்கு டாஸ்மாக் சரக்கு விற்கிறாங்க. ஏங்க இது மாதிரிலாம் குடிச்சு குட்டிச்சார் ஆவறீங்கன்னு கேட்டதுக்கு அதுல காய்கறி எல்லாம் வச்சு வேற சர்வீஸ் கொடுக்குறாங்க, அது உடம்புக்கு நல்லது. எது காய்கறி சர்வீஸ் கொடுக்குறாங்களா, இது உடம்புக்கு நல்லதான். அப்ப நீ குடிக்கிற சாராயம் எதுக்கு நல்லது? நீ குடிக்கிற சாராயம் எதுக்கு நல்லது? இப்படியாப்பட்ட திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்த தமிழ்நாடு எப்படியாப்பட்ட குட்டிச்சோரா போகும் என்பதற்கு இந்த திமுக எம்எல்ஏவே சாட்சி. இந்த திமுக எம்எல்ஏவே சாட்சி. இந்த திமுக MLA மீது, இந்த ரவுடிசம் பண்றவர் மீது உடனுக்குடனாக தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா இதுல கவர்னர் தலையிடணும், இல்ல மத்திய அரசு தலையிடணும். ஒரு ஆளுங்கட்சி எம்எல்ஏவுக்கு எந்த அளவிற்கான உச்சவரம்பு இருக்கு? அத்துமீறதுக்கான உச்சவரம்பா இது? இதுதான் அதிகாரமா? அவங்களுக்கான அதிகாரமா? இப்போ கேமராவை தூக்கிட்டு கேமராவை பறிச்சு கேமரா தூக்கிட்டு ரிப்போர்ட்டரே அடிக்கிறேன்னா நீ சாதாரண மக்களை என்ன பண்ண மாட்டேன்? ரிப்போர்ட்டரே அடிக்கிறேன்னா சாதாரண மக்களை என்ன பண்ண மாட்டேன்?